எந்த ராச மறுவாரியான சைக்கிளை உடைச்சு போட்டு போய்த்தானே. ஆ? மச்சான், மச்சான், பெரிய பள்ளிவாசல் அடியே சைக்கிளை வச்சு போட்டு போனோம் மச்சான். நான் வச்சு போட்டு வந்துட்டேன்டா.
என்னடா இது?
இங்க பாரு, இங்க பாரு, ஹவுலெல்லாம் உடைஞ்சு, இங்க பாரு, பின்னுக்கு சிக்னல்லாம் உடைஞ்சு. இந்த நாசமா போவாரியா மச்சான், இந்த வேலை பார்த்துட்டு போறியா, கண்ணு இல்லையா மச்சான் அவனுக்கு? ஆ?
டேய், ஒரு மனுஷனை திட்டாத. ஏனண்டா, இந்த என்ன நிலைமையில வச்சுட்டு செஞ்சுட்டு போனானோ தெரியா, நம்மளோட ஊரோ வெளி ஊரோ யாருக்கு தெரியும்?
கைத்தான மாதிரி கை காய் மச்சான். ஆ? வாங்கினவனு தான் மச்சான் பொறுப்பு தெரியும்.
நல்ல வாரிப்பா, அப்படி எல்லாம் கதைக்காத மச்சான்.
டேய்.
யார் அந்த வாரு?
தம்பி.
யார்ரா அவன்? கொஞ்சம் ஏறி பார்த்துட்டு வார். ஆ?
இந்த சைக்கிள் யாருடா தம்பி?
ஏன், என்னத்துக்கு?
இல்ல தம்பி, காலையில நான் தான் வாகனத்துல வந்து வரக்குள்ள ரிவேஸ் எடுக்கக்குள்ள உங்களோட ஹவுல் பாட்டை இன்னைக்கு உடைஞ்சிட்டு அந்த சைட்ல.
அப்ப அடிச்சு போட்டு போனது நீங்க தானே? அப்ப நீங்க செஞ்ச வேலை சரியான வேலையா அது?
செல்றத கொஞ்சம் தெளிவா கேளுங்க தம்பி.
ஆ.
அடிச்சு போட்டு நான் சைக்கிளை பார்த்து போட அன்னைக்கு இருந்தாக்கள் எல்லார்ட்டையும் விசாரிச்சேன் தம்பி.
ஆ.
யார சைக்கிள்னு எனக்கு தெரியாது.
ஆ.
அப்ப அதுக்கு பிறகு அவருக்கு நின்றால் கோல் அடிச்சாலும் இவர் இன்னார சைக்கிள் தான் செல்லே தான் தம்பி, நான் உங்களை தேடி வந்தேன்.
ஆ.
இப்ப நீங்க உங்களோட சைக்கிளுக்கு எவ்வளவு செலவுன்னு சொல்லுங்க தம்பி.
நான் இப்ப கரேஜ் போனேன், கரேஜ் போய் கேட்டேன், 10,000 செலவு ஆகுமாண்டா.
10,000 ரூபாய் தம்பி.
ஓ.
சரி தம்பி, நான் 10,000 ரூபாய் காசு தாரேன். இந்தாங்க உங்களோட 10,000 ரூபாய் காசு தம்பி. ஆனா அல்லாஹ் ரசூலுக்காண்டி எனக்கு ஏசிறாங்க, திட்டிறாங்க தம்பி.
நான் அந்த மாதிரி ஆள் இல்ல.
தம்பி, உங்களோட காசு நீ வாகனத்தை செய்யுங்க, அப்படி இல்லாட்டி இந்த போன் நம்பர் தரேன், எனக்கு கோல் அடிங்க.
யாரா அது?
அவர் தான் மச்சான், காலையில சைக்கிளை உழுத்தாட்டிக்கார்.
சும்மா விட்டு ரெண்டு அறை போடாம.
அதுக்கு தான் மச்சான் 10,000 காசு தந்தாரு செய்ய சொல்லி. நல்ல மனுஷன்டா அவரு. ஆ?
பாத்தியா?
எப்படி சைக்கிள்?
டேய், இதுக்கு தான்டா சொல்ற பாத்தியா, எல்லா மனுஷனும் கெட்டவன் இல்லடா, அல்லாஹ்க்கு பயந்தவனும் இருக்கான் பாத்தியா. அல்லாஹ்க்கு பயந்து நாளைக்கு நாம இங்க தப்பிடலாம் அங்க மாட்டிடுவோம்னு பயந்து ஒரு தப்பை செஞ்சாலும் அந்த தப்பை வந்து திருத்தி ஒரு மனுஷனுக்கு நம்ம செஞ்ச பாவத்தை அவன்கிட்ட போய் சொல்லி மன்னிப்பு கேட்டு செய்யணும்னு நினைக்கிறவனும் இருக்கான் மச்சான். அவன் தான் மச்சான் உண்மையான மனுஷன். யோசிச்சு பாரு நீ. இப்ப நீ எவ்வளவு நேரம் அவர் திட்டினாய், ஆனா பாத்தியா அவர் உன்னை உடன் தேடி வந்து உனக்கு அந்த பிரச்சனையை கிளியர் பண்றாருல்வா. உண்மையான மனுஷன் நல்லவன் பாத்தியா. கொண்டு போய் செய்யற வேலையை பாரு போ.
இந்தா, ஐயா.
எனக்கு என்னத்துக்கு? சீ, எனக்கு காசு வேணாடா.
நீ வச்சுக்க.
டேய், எனக்கு என்ன தாரா? இல்ல தாரா.
உன்னை போன் இன்னைக்கு உளுந்து கிடந்து டிஸ்பிளே போன்.
அது நான் போட்டுக்குவேன், நீ உன் சைக்கிளை செய்றா.
அது நான் தான் மச்சான் எறிஞ்சு உடைச்சேன். சம்பவம் எங்களோட நண்பர் ஒரு ஆளுக்கு நடந்த சம்பவம் இது.
எங்க ஊர்ல ஒரு நடந்த சம்பவம். அவர் பைக்கை வந்துட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துட்டாரு. ஆனா வேனை வந்துட்டு அவர் பின்னுக்கு எடுக்கும்போது அந்த பைக்ல தட்டுப்பட்டு கீழே விழுந்து அவரோட பைக் உடைஞ்சிட்டு, ஆனா அவர் அப்படியே போட்டுட்டு போயிருக்கலாம். ஏன்டா அந்த இடத்துல யாருமே இல்லை, கேமரா கூட இல்லை. ஆனா அவர் என்ன செஞ்சாருன்னா, அல்லாஹ்க்கு பயந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அந்த பைக்குக்குரிய ஆள் எங்கங்கிறத 2.5 மணித்தியாலம் தேடி அந்த உரியாள்கிட்ட வந்து அந்த பைக்குக்குரிய செலவை கொடுத்துட்டு போனாரு. உண்மையிலேயே இப்படிப்பட்ட மனுஷங்களும் இருக்காங்க. அவருக்காக இந்த வீடியோ நாங்க சமர்ப்பணம் செய்கிறோம். முடிஞ்சா ஒரு ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க.